வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஏஜி. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தென்காசியில் வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக மழை வெள்ளம்னு சொல்லி ரொம்ப, அதாவது குளம் எது, ஆறு எது, கிணறு எது, வயல் எதுன்னே தெரியாத அளவுக்கு தண்ணி தேங்கி கிடந்துச்சு. அப்படியாப்பட்ட தண்ணி தேங்கி கிடந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு காட்டில் இருக்கக்கூடிய காட்டு மாடு வந்து தவறி அந்த கிணத்துக்குள்ளே விழுந்துருச்சு. அதை காப்பாற்ற போன வனத்துறை அதிகாரிகளை அந்த திரும்ப எழுந்து வந்த அந்த மாடு தாக்கக்கூடிய ஒரு பதைபதைக்கும் காட்சி, அதை நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவரோட சாமர்த்தியத்தாலையும் அதை எப்படி அந்த மாடை வந்து திசை திருப்பி அதிலிருந்து தப்பிக்கிறாரு அப்படிங்கிறதும் நம்ம இந்த வீடியோவில் இருக்குது. வாங்க பார்க்கலாம்.
Hey, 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 hey. Sir எழுங்க, சார் எழுங்க, ஏ சார் எழுங்க. High, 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 ஏ மேல வருது, விலைக்கையா சார், சார் விலைக்கையா. ஹை, ஹே, வேற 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 வண்டி வருது, மாடு வருது. High, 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 high.
இன்னுயிரையும் தன்னுடைய இன்னுயிரையும் பெரிதாக எடுக்காது அந்த வாயில்லாத வன உயிரியை காப்பாற்றுவதற்காக அந்த வன அதிகாரிகள் படும் கஷ்டம் வந்து ரொம்ப கவலைக்குரியதாகத்தான் இருந்துச்சு. இருந்தாலும் அந்த வன உயிரியை காப்பாற்றியதன் காரணத்தினாக வனத்துறை அதிகாரிகளுக்கு மிக்க நன்றி.